எல்லாம் எங்கம்ல இருக்க? ஏன் நான் பெத்த மயனே, எங்கம்ல இருக்க? இங்க வாழ.
இத்தே வேணாம் தே, அவையில கூப்பிடாதே தே, அடிப்பாவத்தே. வேணாம் தே, கூப்பிடாதே தே, இனிமே போக மாட்டேன் தே.
ஏலே, நான் கூப்பிடுறது காது கேக்குதே இல்ல கேட்காம மாதிரி படுத்திருக்கியா? இங்க வாமல எந்திரிச்சு.
இத்தே வேணாம் தே, வேணாம் தே, சொல்லாதே தே. இத்தே உங்க காலை நாளும் பிடிச்சு கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருந்து இனிமே போக மாட்டேன் தே. எங்கேயும் ஊர் சுத்த போக மாட்டேன் அவ்வளவு கூட. அவங்கள மட்டும் கூப்பிட்டு சொல்லாதே தே. நெட்டமாமா ரொம்ப அடிக்காவத்தே, பயமா இருக்குதே.
அவ்வளோ பயமா இருக்க வீட்டாடி அடங்கி கிடக்கணும். டோக்கன் தராவ, அது தராவ, இது தராவன்ட்டு எப்ப போன கழுத எப்ப வருது? எத்தனை ஆள்கிட்ட சொல்லிட்டு இருக்கு ரோட்டோடி.
ஏத்தே இனி போக மாட்டேன் தே, சொல்லாதே தே, இனிமே நான் போக மாட்டேன் தே.
இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன் டி. உனக்கு கால் இருக்கனால பாரு பாஞ்சிட்டு பாஞ்சிட்டு ஓடுத. கால் ரெண்டையும் வெட்டி போட்டா நீ போவியோ? இரு, ஏன் மயம் வரட்டு, இன்னைக்கு சொல்லி உன் காலை உடைக்கல.
ஏத்தே வேணாம் தே, சொல்லாதே தே. ஏத்தே வேணாம் தே, சொல்லாதே தே.
யாட்டி, ஏன் அங்க கிடந்து எதுக்கு இப்படி அழகிட்டு கிடக்க?
எங்க நீங்க சும்மா இருங்க. நான் அவனை தானே கூப்பிட்டுருக்கேன். அவன் எங்க? பாபு எங்க?
ஏட்டி, அவன் வீட்டுல இல்லாமட்டி, வேலைக்கு போயிட்டாம்டி. வேலைக்கு திடீர்னு போனந்துச்சா, போட்டு போயிட்டான் பாத்துக்க. எதுக்கு அவசரமா?
வா, நெட்ட மாமா வீட்டுல இல்லையோ?
வேலை போயிட்டானா? அப்ப வீட்டுல இல்லையோ?
இல்லாம்டி.
ஏட்டி கிழவி.
ஏட்டி, உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்னைய பத்தி கிழவிம்ப?
எத்தே நான் எப்ப உங்களை பார்த்து கிழவின்னு சொன்னேன்?
இப்பதான் நம்மகிட்ட ஏன் கிழவின்னு சத்தமிட்ட?
எத்தே உங்களை போய் கிழவின்னு சொல்லுவேனாம் தே? வாசல்ல குளவி கூடு கட்டியிருக்கு, பார்த்து போங்கன்னு சொல்ல வந்தேன் தே. அதுக்குள்ள நீங்க திரும்பிட்டீங்க தே.
நல்லா நடிப்பா நடி. மூஞ்சி மோர கட்டை ஒண்ணு இல்ல. என்ன நேரம் பார்த்து பொண்ணுன்னு பார்த்து வீட்டுக்கு கொண்டு வந்தாவன்னு தெரிய மாட்டேங்கி. ஒரு அடுப்பங்கிற வேலை தெரிய மாட்டேங்கி, வீட்டு வேலை தெரிய மாட்டேங்கி. ஒரு வகைக்கு ஆக மாட்டேன் நீ.
ஏன் தே, என்ன பொண்ணு பார்க்க நீங்களும் தான் தே வந்தீங்க? அப்போ உங்களுக்கு என்ன கண்ணு தெரியாமையா போயிட்டு?
கண்ணு தெரியலையா?
இல்லை தே, நீங்க தானே சொன்னீங்க உன்னை என்ன பொண்ணு பார்த்து கட்டிட்டு வந்தாவன்னு. அப்போ நீங்க தானே வந்திருந்தீங்க, அதான் தே கேட்டேன்.
நீ எல்லாம் என்ன புவாக்கில் போவன்னு தெரிய மாட்டேங்கி.
ஏத்தே இந்த ஆளை இப்படி திரும்பி நேரா ஓடிரும் தே.
எட்டி ஓடுவ ஓடுவ, கால் ரெண்டையும் உடச்சு விடுவேன் பார்த்துக்க. போய் அடுப்பங்கரையில் என்ன மாதிரி வேலை கிடந்தா பாருமட்டி.
ஆ சேர்டி கிழவி.
என்ன டி?
சேரு தே, பார்க்குறேன்னு சொன்னதே. செவிட்டு கிழவி இருக்கு முட்டி, உனக்கு ஒரு நாள் இருக்கு.
ஏன் இளிச்சக்கா, இந்த நெட்டவல்லி மாமி என்ன வரத்துக்கு வருது? அவளை என்ன பாடு போட்டுல கூட்டிட்டு போகுது? ஆமாட்டி, அந்தால பாவமா இருக்கலாட்டி நெட்டவல்லி பார்க்கும்போது. ஆமாக்கா, எனக்கே ரொம்ப பாவமா இருக்கு பாத்துக்கோங்க. யாட்டி, அவ யாரை கண்டு பயப்பட மாட்டாளட்டி, நல்ல இதா இருப்பாளட்டி. இப்ப இந்த கிழவிய பார்த்து என்ன பயம் பயக்கா நெட்டவல்லி? சும்மாவா?
அன்னைக்கு அடி ஒவ்வொன்று இடி மாதிரிலாம் இருந்துச்சு. நான் நேர்ல இருந்து பார்த்தனால எனக்கு தெரியும். உங்க யாரும் நீங்க யாரும் பார்க்கல, அதனால உங்களுக்கு தெரிய மாட்டேங்கி.
ஏன் எப்ப இந்த பொம்பளையில பூரா பேசிக்கிட்டே இருக்காவ, சும்மா சேலை தான் எடுக்காளுவளா என்னன்னு தெரிய மாட்டேங்கி. ஏம்மா என்ன அனுப்பிவிட்டு நீங்க என்னன்னாலும் பேசிட்டு இருங்கம்மா. எடுத்த சேலைக்கு ரூபாய் தாங்கம்மா, நான் போறேன். இனி கொஞ்சம் வியாபாரம் இருக்கு. இந்த பொங்கலுக்குள்ள இதெல்லாம் வித்தாதாம்மா முடியும் எங்களுக்கு.
சரிண்ணே சரிண்ணே, துட்டு எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்க, நாங்க எடுத்து தரோம்.
ஏம்மா நீங்க எடுத்த சேலைக்கு பூரா கணக்கு போட்டுருவோம்மா.
ஏட்டி போட சொல்லிடுமா? நான் சொல்லிடுச்சாக்கா, நான் கையில வச்சிருக்க ஆறு சேலை எடுத்துருக்கு பாத்துக்க. என்ன அவ கையில இருக்க ஆறு சேலை. அப்ப இப்ப என் நாத்தனாருக்கு ஒரு சேலை எடுத்தேன்னா, அது எங்க மாமியாருக்கு ஒரு சேலை எடுத்தோம்ல, அது அப்புறம் இப்போ அவ்வளோதாம்னே. மொத்தம் எட்டு சேலம்னே, எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்கண்ணே.
ஏம்மா அந்த ஆறு சேலை 500 ரூபா சேலைம்மா. 500 ரூபா சேலைக்கு 3000 ரூபா கொடுங்க. அப்புறம் ரெண்டு சேலை வாங்குனீங்கல்ல, அது 800 ரூபா சேலைம்மா, அது 1600 ரூபாம்மா. மொத்தமாக 4600 ரூபாய்க்கு சேலை எடுத்திருக்கியம்மா.
என்ன என்னம்னே இவ்வளோ விலை சொல்லுதியே? நாங்க சேலை இவ்வளோ துட்டுக்குள்ள எடுத்ததுல பார்த்துக்கிடுங்க.
ஏம்மா நல்ல சேலம்மா, சொல்லி தானம்மா வந்தேன்.
என்ன இருந்தாலும் இவ்வளோ விலை ஆகாதுன்னு கொஞ்சம் குறைச்சு கொடுங்க. ஆமாண்ணே, விலையை குறைச்சு கொடுங்க. ஆமாண்ணே, விலையை கொஞ்சம் குறைச்சு கொடுங்க. எட்டு சேலை வாங்கியிருக்கோம்ல.
விலையை குறைச்சு கொடுக்கவா? ஏம்மா 5 முழ சேலைக்கு பதிலாக 3 முழ சேலை கொடுத்தா வாங்கிக்கலையா?
என்ன இந்த ஆள் இப்படி பேசிட்டு கிடக்கு?
ரூபாயே கொடுங்கம்மா, நல்ல சேலமா பாதி விலைக்கு தாம்மா தந்திருக்கேன்.
என்ன இருந்தாலும் ஒரு 100 ரூபானாலும் குறைச்சு தாங்க. அப்படி எப்படி தரது? நாங்க குறவு இல்லாம எதையும் வாங்கினதுல பாத்துக்கிடுங்க.
சரிம்மா, ஒரு 100 ரூபாயை எடுத்துக்கிடுங்க, பாக்கி காசு தாங்கம்மா. நாலு வீட்டுக்கு போய் சேலை வியாபாரம் பண்ணணும்.
சரி நீங்களும் இருங்க, நான் போய் எடுத்தாரேன். சரி புஷ்பா, இப்ப நீ கொடுத்துருஎன்ன, அப்புறம் நாங்க கொண்டு வந்து உனக்கு தரேன் துட்டு. சரிக்கா, நான் கொடுத்துருது எல்லாருக்கும்.
ஏ எப்போ அடுப்பங்கரையில் சோறும் கறி எல்லாம் பொங்கி வச்சிருக்கு. இது வேற என்ன வேலை இருக்குன்னு நம்மளை போய் அடுப்பங்கரையில் வேலை பாரு வேலை பாருன்னு சொல்லுதுன்னு தெரியல. இந்த செவிட்டு கிழவி சும்மானாலும் நம்மளை போட்டு பாடா படுத்து ஒரு வெளியே கூட போக விட மாட்டேங்கி. இதை வச்சுக்கிட்டு என்னதான் செய்ய? மெண்டல் பிடிச்ச கிழவி இது வாட்டுக்கு ஊர்ல கிடந்துச்சு. இந்த நெட்ட மாமா பிடிச்சி கூட்டிட்டு வந்து ஏன் சுதந்திரமே இல்லாம போயிட்டு பாடா படுத்துவா. சே என்ன செய்ய, சிறையா இருக்கு. நம்மளால 10 நிமிஷத்துக்கு மேல வீட்டுக்குள்ள கிடக்க முடியாது. என்ன செய்ய? ஏன் எப்ப நல்ல நல்ல சேலையா இருந்துச்சு, அழகா பாத்துக்கிட்டு கிடந்த இந்த கிழவி உடால வந்து கெடுத்துவிட்டா. எனக்கும் சேர்த்து சேலை வாங்கினாலுவளா என்னன்னு தெரிய மாட்டேங்கி. பொங்கலுக்கு இனி வேற என்ன வாங்கணும்? சேலை வாங்கியாச்சு, இனி பானை வாங்கணும், கரும்பு வாங்கணும், அரிசி சாமான் நிறைய வாங்கிட்டு இருக்கே. இனி எப்போ கடைக்கு போய் இந்த கிழவியை நம்மளும் ஒரு வேலைக்கு ஆக மாட்டேங்கி. பொங்கல் பொங்கல் பால் பொங்கல் பாட்டு சொல்லடியோ, ஏ பொங்கல் பொங்கல் பால் பொங்கல் பாட்டு சொல்லடியோ, தன்னே நானே தானே நானே நம்னா தானே நன்னா தானே நன்னா தானே நானா. ஏ இப்போ வீட்டில் எந்த வேலையும் இல்லை, துணி கொஞ்சம் சோப்பட கிடக்கு. அந்த ஆடி துணியை தூக்கிட்டு ஓடிடுவோமா ஆத்தங்கரைக்கு? கிளவிட்ட போய் பிட்டை போடுவோம். எத்தை எத்தை.
ஏன் மாடே அலறிட்டு கிடக்க? அடுத்தது நாய் கொச வச்ச சோறு எதுவும் போட போறியோ?
எத்தை இல்லத்தே, அடுப்பங்கரையில் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டுல, வீடும் காலையிலேயே தூத்து போட்டேன். கொஞ்சம் துணி சோப்பட கிடக்குதே, அதை தூக்கிட்டு போய் ஆத்தங்கரையில சோப்பட வரேன் தே.
சோப்பட போறியா?
ஆமாத்தே, நிறைய சோப்பிட வேண்டியது கிடக்குல.
ஆ, அதுவும் வேலை தான் கிடக்கு. போய் போட்டு வா போ. நல்லா அழுக்கெல்லாம் போகணும் பார்த்துக்க.
தே, அதெல்லாம் நல்லா அழுக்கு போக நல்லா துவைச்சு கிழிச்சிருவோம் தே.
துவைச்சிட்டு கிழிச்சிருவியா?
இல்லம் தே, நல்லா அழுக்கு போக துவைச்சிட்டு குளிச்சுட்டு வாரேன்னு சொன்னோம் தே.
போ, அதனாலும் செய் போ.
ஆ சரி தே, போயிட்டுறோம் தே. யா எப்ப மெண்டல் கிழவி.
ஏன் எப்ப புளிக்காரன் புளி புளின்னு கத்திட்டு வந்தாவ, ரோட்டுக்குள்ள வாரதுக்குள்ள எங்கிட்டு போனான்னு தெரியலையே. நின்னா தானே எதுவும் பொருள் வாங்க மாதிரி இருக்கு. இப்படி கத்திட்டே போனா யார் வாங்குவா?
ஏன் புஷ்பாக்கா, என்ன வாசல்ல நின்று வாய் பிளந்துட்டு நிக்க?
யாட்டி நெட்டவல்லி, என்ன உன் மாமியா அந்த வாரத்துக்கு வந்துட்டு இப்போ நீ உடனே வெளியே வந்துட்டியே? ஏன்டி, என்ன சொல்லுச்சு உன் மாமியா?
ஏக்கா, அதெல்லாம் எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும்ல. சமாளிச்சு ஓடியாந்துட்டேன்க்கா. துணி சோப்பட நிறைய கிடக்கு, நான் போய் சோப்பாட்டு வரேன்ட்டு ஓடியாந்துட்டேன்.
அப்படியாட்டி? இந்த புளிக்காரன் புளி எடுத்துட்டு வந்தான் பார்த்துக்க. சரி, கொஞ்சம் புளி தீர்ந்துட்டே வாங்கிக்கலான்னு ரோட்டுக்கு வந்தேன். வாரதுக்குள்ள எங்கிட்டு போனவன் தெரியல, புளி புளின்னு சத்தம் மட்டும் தான் கேட்டுச்சு.
சரி சரி புஷ்பாக்கா, வா, உன் வீட்லேயும் துணி கிடந்து அள்ளிட்டு வாக்கா, போய் ஆற்றுல சோப்பு போட்டு வருவோம்.
ஆமாட்டி, இருக்கு, துணி இருக்கு, நான் போய் அள்ளிட்டு வாரேன்.
ஆ சரிக்கா, அள்ளிட்டு வா, நான் போய் அவளையும் கூட்டிட்டு வரேன்.
ஆ சரிட்டி, நீ முன்ன போனா துணியை பூரா அள்ளிட்டு வாரேன்.
ஆ சரிக்கா. ஏ ஓடுகிற தண்ணியில உரைச்சி விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் கைகளிலே.
ஏட்டி குசுப்பா, என்ன எல்லாரோட சோப்பு ஒரே போல இருக்கு? ஏக்கா, நேத்து வண்டியில வித்துட்டு வந்தாவல, 1 கிலோ சோப்படி அஞ்சு சோப்பு 100 ரூபான்னு, அதுல தான் வாங்கினேன். ஏக்கா, நாங்களும் அதுல தான் வாங்கினோம். அதே சோப்பெல்லாம் ஒரு ஓலை இருக்கு.
அக்கா, நல்ல சோப்பாக தான் இருக்கு, நல்ல வாடை அடிக்கி.
ஆமா பத்தியா, நல்ல சோப்பா இருக்குல்ல, நல்லா குளிக்கிற சோப்பு மாதிரி மணமால இருக்கு. நல்ல நுரையும் வருதுட்டி. அடுத்த வாட்டி வந்தாலும் அந்த ஆள்கிட்ட தான் சோப்பு வாங்கணும். எக்க, எங்க வீட்டு வழியாதாக்கா வாராவ, நான் வந்தா சொல்லுதேன்னு சத்தம் போடுதேன். ஆ சரிம்டே. ஏட்டி, உன் மாமி ஒன்று ஒரே வசவா வசவுச்சாமே, விளக்க மாத்தெல்லாம் தூக்கி ரோட்ல வரட்டுச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
ஊருக்குள்ளே இருக்க மாட்டா. இவெல்லாம் கேள்விப்படுற அளவுக்கு யார் சொல்லியிருப்பா? இந்த நம்ம ஒத்த குடிமை இருக்காளே. ஏன் நாலு முடி, நீ தானே சொன்ன?
ஆமா, எனக்கு இதான் வேலை பாரு.
ஏட்டி, அப்பவும் சொல்லலைன்னு சொல்ல மாட்டேங்க பாரு.
ஏட்டி, முக்காட்டுக்காரி நம்ம கூட இருக்கவ தானே, அப்ப அவளுக்கு எல்லாம் சொல்லணும்ல.
அப்ப நீ தான் சொன்ன ஏம்டி?
ஏட்டி, அவ தான் சொன்னா, இப்ப என்ன? எப்படி முட்டி தப்பிச்சு வந்த?
இந்த நெட்டவல்லி யார்கிட்ட மாட்டுவா? துணிக்கு சோப்பு போடுதேன்ட்டு ஓடியாந்துட்டோம் டி. ஏட்டி, நான் பாடு சுதந்திரமா வீடு வீடா சோறும் குழம்பு வாங்கி சாப்பிட்டுட்டு அலைஞ்சிட்டு கிடந்தேன். இந்த கிழவி எங்கிட்ட இருந்து வந்துச்சுன்னு தெரியல, என்ன வீட்டை விட்டு வெளியே இறங்க விட மாட்டேங்கிட்டி. வேலை செய்ய சொல்லி படாப்படுத்துது. ஏம்டி, உங்களுக்குலாம் நல்லா சிரிப்பா தாம்டி இருக்கும். வீட்டுக்குள்ள எனக்கு தாம்டி சிறையா கிடக்கு. ஏட்டி, இந்த கிழவி ஓட விடுறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்கம்டி.
ஏன்டி, நெட்டவல்லிக்கு தெரியாத வழியா எங்களுக்கு தெரிய போகுது? நீ தான் எல்லாரையும் ஓட விடுவ, இப்போ உன்னையும் ஓட விட ஒரு ஆள் வந்துட்டு.
ஏன் இல்சக்கா, என் நிலைமையை பார்த்து உனக்கு அவ்வளோ சிரிப்பா இருக்கு?
இல்ல டி, சும்மா யோசிச்சு பார்த்தேன் டி.
எக்கா, சோறு எதுவும் கொண்டு வந்தீங்களாக்கா?
எதுக்கு டி சோறு?
எக்கா, தண்ணி நல்லா வேகமா ஓடுதுல, கொஞ்சமா கொட்டி பார்த்தா சோறு போகாதா இல்லையான்னு பார்க்க.
சோறு தண்ணிக்குள்ள கொட்டி பார்க்க போறியா?
ஏன் புசுப்பாக்கா, சோறு என்னத்துக்கு கேட்பாவ? சாப்பிட தான் கேட்பாவ. இவ்வளோ துணி கிடக்குல, எல்லாம் தோசை போட்டு வரும்போது ஒரே வயிறு பசிக்கும். அதுக்கு தான் எதுவும் கொண்டு வந்தியா சாப்பிட்டு போவான்னு கேட்டேன்.
ஆமா, ஆத்தங்கரைக்கு போனா சோறு, கிணத்தடிக்கு போனா சோறு, வயலுக்கு போனா சோறு, எங்க போனாலும் சோறு வேணும் உனக்கு, சோறு சோறுன்ட்டு.
இப்போ சோறு இல்லாமல் உயிர் வாழ முடியும்?
ஏட்டி, எங்க ராணிக்கு எங்கேயாவது மாப்பிள்ள இருந்தா பார்த்து சொல்லுங்க டி.
அப்ப நெட்டவல்லி என்ன அழகா ஒரு மாப்பிள்ளை கொண்டு வந்தா. யாரும் இந்த கிறுக்கு பையலா? ஏக்கோ, மாப்பிள்ளை பார்த்து கிறுக்கு பையன்னு சொல்லாமா? யாம்டி விளையாடக்கு சொல்லாமட்டி, நல்ல மாப்பிள்ளைய பார்த்து சொல்லுங்கட்டி. அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணி வச்சாதாம்டி சத்யாக்கு எதுனாலும் மாப்பிள்ளை பார்க்க முடியும்.
ஏக்கா பாப்போம், நல்ல மாப்பிள்ளையே பாப்போம். மாப்பிள்ளைன்னா கடையிலேயே விக்கி உடனே வாங்கிட்டு வந்து தரக்கு பாப்போம்க்கா, ஊருக்குள்ள சொல்லி வைப்போம்.
ஏக்கா, பொங்கலுக்கு எல்லாம் வாங்கியாச்சாக்கா? ஏம்டி பட்டு மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கு, வேற ஒன்றும் வாங்கல முடியும். ஏக்கா, நாளைக்கு போய் கரும்பு இந்த பொங்கல் சாமானம்லாம் வாங்கிட்டு வருவோமா? ஆமாட்டி குசுப்பா, அப்படி மெதுவா ஆட்டோ பிடிச்சி சந்தை வரைக்கும் போயிட்டு வருவோம். ஆமாக்கா, இப்போ போனாதான் நல்ல கரும்பெல்லாம் பார்த்து வாங்க முடியலன்னா சொத்த கரும்பாக தான் இருக்கும் கடைசியில் போகும்போது. ஆமாம் பத்தியா, ஏட்டி நேரத்துலேயே போகணுன்னு. சரி, நாளைக்கு நான் வீட்டில் நேரத்துலேயே சோறெல்லாம் பொங்கி வச்சுட்டு இறங்குறேன், நீங்களும் வாங்க.
ஐயா எப்ப என் மாமியா கிழவி எங்கிட்டு தள்ளிட்டு வரதுன்னு தெரிய மாட்டேங்கி. நான் வெளியே போறேன்னு சொன்னாலே கிழவி துடிச்சிட்டு வருது.
ஏம்டி பொங்கலுக்கு தானே பொருள் வாங்க போகிறோம், சொல்லிட்டு வா விடு.
ஏ புசுப்பாக்கா, இந்த ராக்கமக்க தோட்டத்துல நல்ல நல்ல கரும்பா போட்டிருக்கா பாத்துக்கு. இந்த பொங்கலுக்கு நாலு கரும்பு அந்த வாடி ஒடிச்சிட்டு போனா என்ன?
ஐயா எப்ப சும்மாலே அதை அலறிட்டு கிடக்க முட்டி, அதோட தோட்டத்துல போய் கரும்பு பறிக்க சொல்லுதே. ஏன் இந்த திருடுத வேலையே வேணாம் டி, சாமி கும்பிடுறதுக்கு கரும்பு நல்ல கரும்பு வெளியில இருந்து வாங்கும் டி.
ஏக்கா எத்தனை சினிமால சொல்லியிருக்காவ, திருடி தின்னாதான் நல்ல ருசி அதிகமா இருக்குன்னு. கடையில போய் காசு கொடுக்கறத விட இந்த மாதிரிக்கா திருடி சாப்பிடுதாக்கா நல்லா இருக்கும். நான் போற வழியில நாலு ஒடிச்சு தரேன்.
யாட்டி பயமா கிடக்கு. யாட்டி நெட்டவல்லி, நீ தைரியமா ஓடி, நான் வாரேன் துணைக்கு.
அதானே ஒத்த ரோசா இருக்க பயமே. இந்த நாலு முடி எங்க போனாலும் கூட்டிக்கு வருவா. அவளாவது கரும்பு வேணாம்னு சொல்லுது, அதாவது வாசியில பெனால் கொடுத்தா கூட வாங்கிக்குவா.
ஏ எப்ப இது நீ சொல்லுத பாரு, நீ சொல்லுத அளவுக்குலாம் நான் ஆயிட்டுன்னு ரொம்ப கேவலமா இருக்குடி. ஏட்டி தேவையில்லாத வேலை பார்க்கணும் டி, சும்மா கிடங்க.
ஏன் புசுப்பாக்கா அந்த ஓடி சும்மா பயந்துட்டு கிடக்காம நான் போற வழியில பறிச்சு தாரேன், ஆளுக்கு நல்லா கொண்டு போவோம்க்கா.
ஏட்டி ஊர்க்காரையே பார்த்தாலும் கேப்பால விட்டு எங்க இருந்து கரும்பு கொண்டு வந்தியேன்னு எப்படி கொண்டு போவ? சின்ன பொருளா மறைச்சு கொண்டு போவ.
ஏக்கா என்ன மாதிரி சொல்லி சமாளிக்கணும், இது கூடவா சொல்லி தருவாவ?
ஏன் எப்ப என்ன சொன்னாலும் எனக்கு பயமா கிடக்குடி.
நான் பயப்படுறவுல நேரா வீட்டுக்கு போங்க, துணியை சோப்போட்டு நாங்க போய் கரும்பு உடைச்சிட்டு வாரேன். என்ன ஏன் நாலு முடி நீ வருவல்ல?
ஆ, நான் வாரேன் டி, கரும்பு அடிக்க நான் வாரேன்.